Hello.
Hello.
Hello my dear wrong number. Hello my dear wrong number. கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம், நேரிலே பார்த்தால் என்ன வெட்கம்.
ராங் நம்பர். எழுதியவர் என். ஸ்ரீதரன். இதுவரை பலமுறை தவறு செய்துவிட்டாய். நீ திருந்துவதாக இல்லை. என்னால் இனி பொறுக்க முடியாது. கிளம்பு உன் அம்மா வீட்டிற்கு. நானே உன்னை விட்டுவிட்டு வருகிறேன் என்றான் ரகு. வேண்டாங்க, இனிமேல் தப்பு செய்ய மாட்டேன். இந்த தடவை என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க. கண்களில் கண்ணீர் மல்க கதறினாள் தீபிகா. அதெல்லாம் முடியாது, கிளம்பு. வருண் வா போகலாம். அவன் இளம் மனைவியின் கையை ஒரு கையில் பிடித்து தரதரவென்று இழுத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியே கார் அருகில் வந்தான் ரகு. விளையாடி கொண்டிருந்த 3 வயது குழந்தை வருண் அப்பா டாட்டா என்று கையில் வைத்திருந்த 2 பொம்மைகளுடன் ஓடி வந்தான். காரின் பின் சீட்டில் தீபிகாவையும் வருணையும் ஏற்றிவிட்டு முன் சீட்டில் அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்தான் ரகு. அவன் மனதில் நினைவலைகள் ஓடின. அம்மா மட்டும்தான் தீபிகாவிற்கு. அப்பாவோ சகோதரனோ சகோதரியோ யாரும் இல்லை. சிறு வயதிலேயே தந்தையை இழந்து விட்டாள். அம்மா லலிதா ஆசிரியர் பணி செய்து கொண்டே அவளை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள். அவளும் கல்லூரியில் படித்து பட்டதாரி ஆகிவிட்டாள். தீபிகா ரொம்பவும் வெகுளி. கருப்பு நிறமாக இருந்தாலும் கேட்போரை கவரும் கவர்ச்சி குரல் அவளுக்கு. ஆண்களிடம் ஜோவியலாக பேசுவாள். எப்போதும் சிரித்த முகம். லலிதா தீபிகாவிற்கு 10 பவுன் நகையை போட்டு கல்யாணம் செய்து கொடுத்தாள். ரகு மாம்பலத்தில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து குடும்பம் நடக்க தொடங்கினான். அடுக்கு குடியிருப்பில் இருக்கும் ஒரு சின்ன வீடுதான் என்றாலும் எல்லா வசதிகளும் உள்ள வீடு. அவன் காலையில் 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி சென்றால் இரவு 9 மணிக்குத்தான் வீடு திரும்புவான். சில சமயம் 10 மணி கூட ஆகிவிடும். தீபிகா எப்போதும் பேசிக்கொண்டிருக்கும் குணமுடையவள் என்றால் ரகு அவளுக்கு நேர் எதிர்குணம் உடையவன். குறைவாக பேசுவான், அமைதியாக இருப்பான். வாழ்க்கை என்ற நதி ஓட்டத்தில் அவர்களுடைய சம்சார படகு அமைதியாக சென்று கொண்டிருந்தது. அவன் அவளிடம் மிகவும் பாசமாக இருப்பான். தீபு தீபு என்று மனைவியை கொஞ்சுவான். கல்யாணமாகி 2வது மாதமே தீபிகா உண்டாகிவிட்டாள். ரகு அவளிடம் ரொம்ப ஆசையுடன் நடந்து கொண்டான். அவளுக்கு ஆசையுடன் விலையுயர்ந்த கைபேசியை வாங்கி கொடுத்தான். தீபிகா மகிழ்ச்சியால் துள்ளினாள். நாய்க்குட்டியை அன்போடு எடுப்பது போல் கைபேசியை எடுப்பாள். எப்போதும் கைபேசியும் கையுமாக இருப்பாள். இரவில் தூங்கும்போது கூட கைபேசியை தலையணைக்கு பக்கத்திலேயே வைத்திருப்பாள். மாதங்கள் ஓடின. அவளுக்கு குழந்தை பிறந்துவிட்டது. அழகான ஆண் குழந்தை, வருண் என்று பெயர் வைத்தார்கள். ரகுவிற்கு பதவி உயர்வு கிடைத்துவிட்டது. நேரமே கொஞ்சம் கூட இல்லை. அவன் ப்ராஜெக்ட் டீம் லீடராக இருப்பதால் அவனுக்கு பொறுப்புகள் அதிகம். காலையில் அலுவலகம் கிளம்பி போனால் திரும்பி வருவதற்கு நேரமாகும். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனை. தீபிகாவிற்கு இருக்கும் பிரச்சனை நேரத்தை எப்படி போக்குவது என்பதுதான். அவளுக்கு வேலைக்கு போக வேண்டும் என்ற ஆசை.
ரகு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. வீட்டிலிருந்து குழந்தையை கவனித்துக்கொள், எனக்கு வருகிற சம்பளமே போதும், நீ ஒன்றும் சம்பாதிக்க வேண்டாம் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டான். ஒரு நாள் அவளுக்கு கைபேசியில் ஒரு ராங் நம்பரிடமிருந்து கால் வந்தது. அப்படி ஆரம்பித்ததுதான் அந்த பழக்கம். அறிமுகம் இல்லாத ஒரு நபருடன் பேச ஆரம்பித்து வளர்ந்து நெருங்கிய நட்பாகியது. ராங் நம்பர் என்று ஆரம்பத்திலேயே போனை துண்டிக்காதது அவள் செய்த தவறு. தீபிகாவுக்கு அவன் பேச்சு மிகவும் பிடித்து போயிற்று. தினம்தோறும் காலை நேரம் 10 மணிக்கு பிறகு அந்த ஆண் நண்பரிடமிருந்து அழைப்பு வரும். கொஞ்ச நாள் ஆனதும் விரசமாக பேச ஆரம்பித்தார். தீபிகா மறுக்கவோ தடை செய்யவோ இல்லை. அதனால் வரம்பு மீறி கிளர்ச்சி ஊட்டும் விதத்தில் பேசத் தொடங்கினார். கைபேசியில் ஆபாசமாக பேசிக்கொண்டிருப்பதும் ஒருவித போதைதான். அந்த போதை பழக்கத்தில் தீபிகா சிக்கிக் கொண்டாள். கெட்ட பழக்கத்தை தொட்டுவிட்டால் போதும், நாம் நினைத்தாலும் அதை விட முடியாது. ரகு காலை அலுவலகம் போனதும் சரியாக 10 மணிக்கு ஃபோன் வரும். ஆண் நண்பர் கதைக்க ஆரம்பித்து விடுவார். ஒரு நாள் ரகு அலுவலகம் போக முடியவில்லை, உடம்பு சரியில்லை என்பதால் வீட்டில் இருந்தான். எப்போதும் போல் தீபிகாவிற்கு கைபேசி வந்தது. கணவன் அருகில் இருக்கும்போது மாற்றனிடம் பேச முடியுமா? அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அப்புறம் பேசுறேன்டி, போனை வைத்து விட்டாள். தீபிகா உடனே குளிக்க போய்விட்டாள். அவள் குளித்து கொண்டிருக்கும் போது மறுபடியும் அதே நம்பரிலிருந்து போன் வந்தது. ரகு போனை எடுத்தான். ஆண் குரலை கேட்டதும் அதிர்ச்சியாக இருந்தது. யார் நீங்க என்றான். போன் பேசியவன் ராங் நம்பர் என்று போனை கட் செய்து விட்டான். ரகு செல்போனை யார் யார் போனில் பேசியது என்று பார்த்தான். அப்போது பேசிய அதே செல் நம்பர் பல தடவை வந்திருந்தது. இதில் ஏதோ வில்லங்கம் இருக்கிறது என்று தோன்றியது. தினம்தோறும் அவன் தீபிகாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறான் என்றும் புரிந்தது. தீபிகாவும் குளித்துவிட்டு மிகவும் புத்துணர்ச்சியுடன் வந்தாள். தீபு, உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும். உண்மையான பதிலை என்னிடம் எதிர்பார்க்கிறேன். உண்மையான பதிலை உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். நீ குளித்து கொண்டிருக்கும் போது ஒரு ஆம்பளை பேசுனா, தினந்தோறும் அவன் ஃபோன் செய்கிறான், யார் அவன்? தீபிகாவால் உடனே பதில் கூற முடியவில்லை. கையும் களவுமாக பிடிப்பட்ட திருடி போல் முழித்தாள். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு சுதாரித்து கொண்டு, எனக்கு அவர் ஒரு நாள் ராங் நம்பர் ஃபோன் செய்தார், அதிலிருந்து நண்பர், நான் அவரை நேரில் பார்த்தது கூட இல்லை என்றாள். ரகு தன் மாமியாரிடமும் இந்த சம்பவத்தை சொல்லி வருத்தப்பட்டான். லலிதா ஃபோன் செய்து தீபிகாவை திட்டினாள், அறிவுரை கூறினாள். தீபிகா சரி என்று சொன்னாலும் அவளால் அந்த கெட்ட பழக்கத்தை நிறுத்த முடியவில்லை. ஃபோன் வரும்போது அவளால் பேசாமல் இருக்க முடியவில்லை, மறுப்பு சொல்ல முடியவில்லை. குடிகாரன் குடியை நிறுத்த முடியாதது போல் அவள் தத்தளித்தாள். ஒரு தடவை ரகு ராங் நம்பர் நண்பன் பேசுவதை ரெக்கார்ட் பண்ணி கேட்டான். பச்சை பச்சையாக பேசுவதை கேட்டு மனம் நொந்தான். அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வந்தான். அவன் வரும்போது தீபு கைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததால் மாட்டிக்கொண்டாள்.
ஒருவனால் எவ்வளவு நாள் தான் பொறுக்க முடியும்? ரகு ஒரு முடிவுக்கு வந்தான். கார் மீனம்பாக்கம் விமான நிலையத்தை தாண்டி விரைந்து கொண்டிருந்தது. வருண் மேலே பறந்து கொண்டிருந்த விமானத்தை பார்த்து மகிழ்ச்சியுடன் கையாட்டினான். கொஞ்ச நேரத்தில் கார் தாம்பரத்தை அடைந்தது. லலிதாவின் வீட்டு முன் நின்றது. தீபிகா காரிலிருந்து இறங்கினாள். லலிதா, வாங்க வாங்க என்று வரவேற்றாள். ரகு சோஃபாவில் உட்கார்ந்தான். அவன் முகம் இறுக்கமாக இருந்தது. லலிதாவை கோபத்துடன் பார்த்தான். என்ன விஷயம் சொல்லுங்க ரகு. தீபுவிற்கு எத்தனையோ முறை சொல்லிட்டேன், அவ கேட்க மாட்டேன் என்கிறாள். யாரோ ஒருவனுடன் அடிக்கடி அலைபேசியில் பேசுகிறாள். இதை பற்றி முன்பே உங்களிடம் சொல்லியிருக்கேன் நான். சேச்சே, நினைத்தாலே கஷ்டமாக இருக்கு. ஒழுக்கம் கெட்டவள். அவளுடன் எப்படி சேர்ந்து வாழ்வது? அவளை இங்கு விட்டு விட்டு போகலாம் என்று வந்தேன். உங்கள் பெண்ணை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், அவள் இங்கேயே இருக்கட்டும், அதுதான் சரி என்று சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர முயற்சித்தான். தீபிகா கற்சிலை போல் அமர்ந்திருந்தாள். கண்களில் சஞ்சலம் படர்ந்திருந்தது. எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் வெகுளி, அவள் தெரியாமல் தவறு செய்து விட்டாள். கழுதைக்கு சொன்னாலும் தெரியாது. நான் புத்தி சொல்றேன், நீங்க அவளோட சேர்ந்து வாழணும் என்றாள் லலிதா. பிறகு தீபிகாவை பார்த்து, அடி கூறு கெட்டவளே, கண்டவங்கிட்ட எல்லாம் ஏண்டி பேசுற? எத்தனை தடவை சொல்றது, உனக்கு வெக்கமே இல்லையா? ஒரு ஆண் அத்துமீறி பேசும்போது ஃபோனை துண்டிப்பதை விட்டுட்டு அவனோட பேசி கொண்டிருப்பதை தவறு இல்லையா? பெண்ணுக்கு மன ஒழுக்கம் வேண்டும். கோபத்துடன் கத்தினாள். நான் நட்புடன் தான் பேசினேன், ஃபோன் நட்பில் என்ன தவறு இருக்கிறது என்றாள். சீ நாயே, மனசால் கெட்டாலும் தவறுதான். நான் ரொம்ப செல்லம் கொடுத்து உன்னை வளர்த்துட்டேன். எவனோ வக்கர புத்திக்காரன் வசீகரமாக பேசுறதுக்கு மயங்கிட்டியே. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சா முதலுக்கே மோசம் ஆயிடும். பெண்களாகிய நாம் தான் ஜாக்கிரதையா இருக்கணும் என்று கடிந்து கொண்டாள். அவனுடன் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினேன். நாசமா போச்சு, நீ பேசியது போதும். நாம் செய்யும் சிறு சிறு செயல்களின் தொகுப்பு தான் வாழ்க்கை. நல்லதே செய்தால், பேசினால், கேட்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உன்னிடம் பக்தியை வளர்க்க தவறிவிட்டேன். பக்தி தான் ஒரு குடும்பத்தின் அமைதிக்கு ஆணிவேர். தினமும் இறைவனை வழிபடு. உள்ள தூய்மை அவசியம். இனிமேல் ஒழுங்காயிரு. ரகுவின் பக்கம் திரும்பிய லலிதா, மாப்பிள்ள, தீபு எவ்வளோ வெகுளியா இருக்கா பாருங்களேன். அவ செய்தது தவறு தான். அவ நல்லவ, இனிமேல் தப்பு செய்ய மாட்டா. இனிமேல் ஒழுங்கா இருப்பா. அவளை உங்களோட கூப்பிட்டுட்டு போங்க. அங்கு விளையாடி கொண்டிருந்த வருண் ஒரு பொம்மையை தள்ளி வைத்து, நீ தப்பு செய்து விட்டாய் என்றது. பாத்தீங்களா மாப்பிள்ள, பெரியவங்க செய்யறது குழந்தை மனசுல ஆழமா பதிஞ்சிடுது. குழந்தையின் முகத்தை பாருங்க. குழந்தைக்காகவாவது நீங்க அவளோட சேர்ந்து வாழணும். லலிதா அவன் கரங்களை பிடித்து கொண்டு கெஞ்சினாள். ரகு சிறிது நேரம் யோசித்தான். வருண் அவனை பார்த்து சிரித்தான். குழந்தையின் சிரிப்பு அவன் மனசை என்னமோ செய்தது. அவளுடன் எப்படி நான் இனி குடும்பம் நடத்துறது? வார்த்தைகளால் எழுத முடியாத அளவுக்கு ஒரு கயவன் ஆபாசமாக பேசியிருக்கான். அதை அவர் ரசிக்கிறா. அவளுடன் படுக்கையில் படுப்பதை நினைத்தாலே கசப்பா இருக்கு. நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதாலும் குழந்தைக்காகவும் நான் சம்மதிக்கிறேன். அவ என் கூட வாழலாம். ஆனா குழந்தைக்கு தாயாக அம்மாவாக மட்டும்தான். இந்த நிபந்தனைக்கு சம்மதம்னா என் கூட வரட்டும் என்றான் நெஞ்சில் ஈரம் இல்லாமல்.
வலக்கையால் தன் காது தோடுகளை தடவி கொண்டிருந்த தீபிகா தேள் கொட்டியது போல் துடித்தாள். நான் அம்மாவாக மட்டுமாய் இருக்க சம்மதிக்க மாட்டேன். மனைவியாய் வாழ்வேன். எல்லா பெண்களும் அதைத்தானே விரும்புவார்கள் அம்மா. நீதான் அவரிடம் சொல்ல வேண்டும் என்றாள். அவளை அறைக்குள் அழைத்துச் சென்ற லலிதா, அடி அசடே, அவர் இறங்கி வரும்போது பேசாமல் ஒப்புக்கோ, முரண்டு பிடிக்காத, போக போக எல்லாம் சரியாயிடும் என்று தழுதழுத்த குரலில் லலிதா சொன்னாள். தீபிகாவிற்கு அம்மா சொல்வது சரி என்று பட்டது. தலையை ஆட்டினாள். எல்லாமே உன் கையில தான் இருக்கு என்று லலிதா சிரித்து கொண்டே சொன்னாள். தீபிகா ரகுவின் கரத்தை பிடித்து கம்மிய குரலில் கண்களில் நீர் மல்க, என்னை மன்னித்து விடுங்க, நான் தெரியாம தவறு செய்துட்டேன். செல்போனால தான் இந்த தவறு ஏற்பட்டது என்பதை உணர்ந்து கொண்டேன். இனிமேல் அவனிடம் பேச மாட்டேன் என்றாள். அப்போது அலைபேசி ஒலித்தது. அவள் அதை எடுத்தாள். ராங் நம்பரிடமிருந்து தான் ஃபோன். அடப்பாவி, குடும்பத்தில் குழப்பம் உண்டாவதற்கு இப்போ போய் ஃபோன் வருதே, தீபா ஏதாவது பேசி சொதப்பிட போறா என்று பயத்துடன் அவளை பார்த்தாள் லலிதா. இந்த கைபேசியால் தான் எல்லா தொல்லையும் குழப்பமும். இந்த கைபேசி எனக்கு இனி வேண்டாம் என்று கோபத்துடன் தீபிகா வீசிய செல்போன் பறந்து சென்று வீதியிலே விழுந்து சிதறியது. அழகான அந்த கைபேசி உடைந்ததற்காக ரகு வருந்தவில்லை. மாறாக மிகவும் குதூகலத்துடன் தீபிகாவை பார்த்து புன்னகை புரிந்தான். வறண்டு கிடந்த அவன் உறவு பூவில் ஈரம் படர்ந்து விட்டதை லலிதா கவனித்து மனசுக்குள் மகிழ்ந்தாள்.